கலியுக சகுனி நேயர்களே, நாம் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். அதாவது மனிதனாக இருந்தால் மனிதாபிமானங்கிறது ரொம்ப அவசியம். அந்த மனிதாபிமானம் ஒரு மனிதனை வந்து காப்பாற்றும். அப்போ இந்த மனிதாபிமானம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பேசலாம். அதாவது அனைவரும் கூறும் வார்த்தை தானம், தானம் தர்மம். அப்போ அந்த தானம் தர்மம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது தானம் தர்மம் இந்த இரண்டுமே மனிதன் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் எந்த ஒரு சன்மானமும் இல்லாமல் செய்யக்கூடியது தான் அந்த தானம் தர்மம். அப்போ இதை வந்து நம்ம உதாரணத்துக்கு கர்ணன் அவர்களை சொல்லலாம். தானம் தர்மம் செய்யறதுல வந்து கர்ணன் வந்து ரொம்ப தலை சிறந்த மனிதன், ஒரு இதிகாச தலைவன் தானம் தர்மம் செய்யறதுல. அப்படியாப்பட்ட இந்த மாதிரி தர்மவான்கள் இன்னைக்கு இருக்கதான் செய்யறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது தர்மவான்கள் பலர் வந்து இப்ப இருக்கிறாங்க. அதாவது ஒருத்தரோட பசியை போக்கணும்னா நம்ம ஊருக்குள்ள பார்த்துருப்பீங்க, அங்க அங்க அன்னதானங்கள் நடக்கும். அதே ஒரு பெரிய தர்மம் தானங்க. ஒருத்தரோட பசியை போக்குறது சாதாரண விஷயம் கிடையாது. தானத்தில் சிறந்தது அன்னதானம் ஒரு காலத்துல, அடுத்து தானத்தில் சிறந்தது ரத்த தானம், அடுத்து தானத்தில் சிறந்தது கண்தானம். இப்படி எது நம் மனிதனுக்கு கிடைக்காத ஒரு பொருளோ அதுக்கு முக்கியத்துவம் கூடிக்கிட்டே போகும். அந்த மாதிரி இன்னைக்கு உடலோட உறுப்புகள் உறுப்பு தானம் ரொம்ப முக்கியத்துவம் அடைஞ்சிக்கிட்டு வருது. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேசுறோம். அதாவது நம்மளோட மூலதனத்தை மற்றவங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க தானம். அந்த தானம் நமக்கு அது எப்படி திரும்பி வரும்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனா அதை செஞ்சிட்ட மன திருப்தி இருக்கு பாருங்க, அதுதான் சிறந்த அந்த தானம் செய்யறவங்களோட ஒரு போதை. அது வந்து அது எல்லாருக்கும் கிடைக்காது, எல்லாரும் தானம் செய்யவும் முடியாது. அதுக்குன்னு பிறந்திருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி மனநிலையை மாத்திக்கிறாங்க. அதாவது கர்ணன் வந்து ஒரு இடத்துல என்ன செய்யறாருன்னா, ஒருத்தருக்கு வந்து தானம் கொடுக்கணும். அவர் வந்து எல்லாருமே நம்ம வலது கையில கொடுத்து தானே பழக்கம், எந்த பொருளா இருந்தாலும் இடது கையில கொடுத்துருந்தாரு. இதை பார்த்து அங்க இருந்த ஒரு குரு சொல்றாரு, என்னப்பா தர்மம் நீ செய்யற, இது நல்ல விஷயம், ஆனா உன்னோட இடது கையில கொடுத்துட்டியே, வலது கையால கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப கர்ணன் சொன்னாராம், இல்லைங்க குருவே, நான் வந்து என் வலது கையில தான் கொடுக்கணும்னு அந்த ஒரு செகண்டு யோசிச்சோம்னா என்னோட மனசு மாறிடுச்சுன்னா என்னால் கொடுக்க முடியாம போயிடும். அதுக்காக தான் கொடுக்கணும்னு நினச்சிட்டு அது எந்த கையுங்கிற அவசியம் இல்லை, எப்படினாலும் கொடுக்கலாம். நினச்சிட்டு அதை உடனே செய்யணும். அப்போதாங்க அந்த தானத்தை நம்ம இழுத்து போக முடியும். ஏன்னா தானம் தர்மங்கிறதெல்லாம் ஒரு பெரிய தேர். எப்படி ஒரு தேரை ஊர் ஊடி இழுக்கிறாங்க, இழுத்தாதான் அது நகரும். அதே மாதிரி தான் அந்த தானம் தர்மங்கிறது நம்மளோட அடி மனசுல அதுக்கான விதை ஊனப்பட்டாதான் இந்த தேர் நகரும். இல்லைன்னா ஒரு செகண்ட்ல அது மாறிடும். அது மாதிரி காலகட்டத்துல தான் நம்ம எல்லாம் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதாவது பொன் பொருளை கொடுக்கலாம், ஆனால் ஒருவரோட உயிரை காக்க கொடுக்கும் ரத்த தானம் எவ்வளவு உயர்ந்த தானம், அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். இன்னைக்கு பல ரத்த தான கழகங்கள்ல நான் மெம்பராக இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஒரு வருடத்துல ரெண்டு மூணு தடவை நம்ம ரத்த தானம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நான் மட்டும் இல்லை, என்னை எனக்கு தெரிஞ்ச பல நண்பர்கள், கண்டிப்பாக நம்ம நேயர்கள் நீங்களும் இதில் கண்டிப்பாக இருப்பீங்க. அந்த மாதிரி நம்ம வந்து ரத்த தானங்கிறது இன்னைக்கு எல்லாருக்கும் பரவி இருக்குது. உதவி செய்யணுங்கிற எண்ணம் நம்ம எல்லார் மனசுலையும் இருக்குது. அதே மாதிரி பாரத போரில் வந்து கர்ணன் வந்து ஒரு கட்டத்தில் என்ன செய்யறாருன்னா, அந்த இது வரைக்கும் நான் செஞ்ச தர்மம் இதெல்லாம் இருக்குல்ல, இந்த தர்மத்தெல்லாம் கிருஷ்ணனுக்கு தான் ரத்தத்தின் மூலம்தான் தானமாக கொடுக்குறாரு. நான் இது வரைக்கும் செஞ்ச தர்மம் அந்த பலனை தானமா தான் ரத்தத்தின் மூலம்தான் கிருஷ்ணன்ட்ட கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு இந்த ரத்தம் வந்து பல இதிகாச கதைகள்ல இருந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்குது இந்த தானங்கள் வந்து. அப்ப இன்றைய மனிதர்கள் வந்து அதை விட ஒரு படி மேலதான் இன்னைக்கு இருக்க மனிதர்கள். அதாவது ஒருத்தனோட உயிரை காக்கணும்னா உடனே போய் ரத்தம் கொடுக்குறான் பாருங்க, அவன் உண்மையிலே உயர்ந்தவன் தான், இறைவனுக்கு நிகரான மனிதர்கள் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த உறுப்பு தானம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது ரத்தம் கொடுத்தா ஒரு நபரை தாங்க காப்பாற்ற முடியும். இந்த உடல் உறுப்பு தானம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது குறைஞ்சது நாலஞ்சு மனிதனை காப்பாற்றும். இந்த உடல் தசைகளுக்கு அழிவு இருக்குது, ஆனால் உடல் உறுப்புகளுக்கு அழிவு கிடையாது. இந்த தசையை நீங்கள் எதுலையும் சேர்க்க முடியாது. ஆனால் இந்த உடல் உறுப்புகளை எடுத்து அது பழுதடைந்த மனிதர்கள் இருக்காங்கல்ல, அவங்க உடம்புல அதை வச்சுட்டா அவங்களோட ஆயுட்காலம் அதிகமாகும். அப்போ நம்மளோட உடல் அழிஞ்சு போயிடலாம், ஆனால் அந்த உறுப்பு மூலமாக நம்ம அந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்போம். அதுக்கு பெரிதும் கை கொடுக்குற விஷயம் இந்த உடல் உறுப்பு தானம். இந்த உறுப்பு தானத்தில் எல்லாருமே இப்போ நிறைய மெம்பர் ஆகிக்கிட்டே வராங்க.
இந்த அப்ப இதுல மெம்பர் ஆகுறதால அரசு என்ன பண்ணுதுன்னு நினைச்சீங்கன்னா, இதை ஊக்கப்படுத்தும் வகையில நம்ம இப்போ உடல் உறுப்பு தானம் பண்ணியிருக்கிறோம், எதிர்பாராத ஒரு விபத்து, இறப்பு ஏதோ இயற்கையா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த உறுப்புகள்லாம் இல்லாத நபர்களுக்கு பதிவு பண்ணியிருப்பாங்க அரசு இயந்திரத்துல. அப்ப அவங்களுக்கு இந்த உறுப்புகள் போய் சேரும். அப்படி போய் சேர்ந்த உடனே அரசு நமக்கு என்ன பண்ணுதுன்னா, அரசு மரியாதையோட நல்லடக்கம் பண்றதுக்கான வேலையை அரசு பண்ணுதுங்க. அப்படி கௌரவப்படுத்துறாங்க. அது வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் இதுல முன் முன்னாடி வரணுங்கிறதுக்காக அரசு கொடுக்குற ஒரு ஊக்கம் இது வந்து. ஏன்னா அரசு மரியாதைங்கிறது அரசு பெரிய பதவியில இருக்கிறவங்க, நாட்டுக்காக சுதந்திரத்துக்கு பாடுபட்டவங்க, பெரிய அமைச்சர்கள், இவங்களுக்கு தான் அந்த அரசு மரியாதை கொடுப்பாங்க, இராணுவத்துல பணி செய்யறவங்களுக்கு. அதே மாதிரி ஊழியம் பணியில இருக்கும்போது இறக்குறவங்க, போர்ல, இந்த மாதிரி ஆட்களுக்கு இது கிடைக்கும். ஆனா இந்த உடல் உறுப்பு தானம் செய்யறவங்களுக்கும் இந்த அரசு மரியாதை கொடுக்கணும்னு இன்னைக்கு ஒரு ஆணை பிறப்பிச்சு அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில நம்ம எல்லாம் பெருமை கொள்ளணும். கண்டிப்பா உடல் உறுப்பு தானத்துல நம்மளோட பெயரை முதல்ல சேர்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த உடல் உறுப்பு தானம் ரொம்ப அவசியமானது. அதாவது ஒருத்தர் இந்த உடல் உறுப்பு தானங்கிறது இறந்தவர்கிட்ட தான் எடுக்க போறாங்க. அப்ப இறப்புங்கிறது உறுதி செய்யப்பட்டது, அது என்னைக்குனாலும் வரலாம். அப்ப அந்த இறப்பு உறுதி செய்யப்பட்டுருச்சு. அப்ப அந்த உடல் உறுப்பு தானத்தையும் நம்ம பதிஞ்சு வச்சுட்டோம்னா நல்லதானே. நமக்கு அப்புறம் ஒரு நாலு பேர் வாழ போறாங்கல்ல, நம்ம உடல் உறுப்புகள் இறப்பு இல்லை, அது அங்க போய் வாழதான் போகுது. நம்ம ஆயுட்காலம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த பூ பூத உடல் வேணா அழிஞ்சிருக்கலாம், ஆனா அந்த உறுப்புகள் வேற ஒருத்தர்கிட்ட வாழ்ந்துகிட்டு தான் இருக்கும். அதுக்கு நம்ம வந்து ஒரு முயற்சி எடுத்தே ஆகணும். அதே மாதிரி இப்ப நம்ம என்ன ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, நேற்று வந்து உசிலம்பட்டியை சேர்ந்த திரு செல்வேந்திரன், வயது முப்பத்தேழு, இவர் வந்து ஒரு விபத்துல வந்து மூளைச்சாவு அடைகிறார். அப்படி மூளைச்சாவு அடைஞ்ச உடனே அவர் உடல் உறுப்பு தானம் பண்ணி எழுதி வச்சிருக்கிறாரு போல எழுதி வச்சிருக்கிறாரு. அப்போ அவரோட உடல் உறுப்புகளை எடுத்து நான்கு நபர்களுக்கு கொடுத்து அவங்க உயிரை காப்பாற்றிருக்காங்க. இன்னைக்கும் அந்த செல்வேந்திரன் வந்து இறந்துருக்கலாம், ஆனா அவர் உடல் உறுப்புகள் வேற நான்கு நபர்கள்கிட்ட இருந்துகிட்டு தான் இருக்குது. இதனால நம்ம அந்த செல்வேந்திரனுக்கு வந்து கண்டிப்பா ஒரு சல்யூட்டு கொடுத்தே ஆகணும். ஏன்னா இந்த விஷயத்த வந்து நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்து அந்த ஒரு செல்வேந்திரன் மாதிரி இன்னும் ஆயிரம் செல்வேந்திரன் வரணும். நம்ம இந்த சேனல்ல எவ்வளவு ஒரு நூறு வியூ போகுதுன்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சது ஒரு ஐம்பது செல்வேந்திரனையாவது நம்ம உருவாக்கணும்.
அவங்க தான் இன்னைக்கு தேவை. ஏன்னா இன்னைக்கு பல பிரச்சனையால பலர் பல உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு நிறைய இருக்கிறாங்க. மரணங்கிறது எல்லாரும் வீட்டையும் கதவை தட்டிக்கிட்டு தான் இருக்கு. ஒரு கதையில சொல்லுவாங்க, அதாவது ஹரிச்சந்திரன் கதையில தன் மகன் இறந்திருப்பான். அப்ப என் மகனை எப்படியாவது நீ எனக்கு உயிரோட கொடு அப்படின்னு அந்த தாய் போராடும். அப்ப அந்த ஹரிச்சந்திரன் சொல்றாரு, எந்த வீட்டுல மரணம் இல்லையோ அந்த வீட்டுல இருந்து நீ ஒரு டம்ளர் தண்ணி வாங்கிட்டு வா, உன் மகனை உயிரோட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாரு. மரணம் இல்லாத வீடே இல்லை, கிடைக்கவே இல்லை தம்பி. அதுதான் உண்மை. மரணங்கிறது எப்போனாலும் வரட்டும். நம்ம மனித நேயத்தை வளர்ப்போம். மனித நேயத்தை வளர்த்து மற்ற மனிதர்களுக்கு இல்லாத உறுப்புகளை கொடுப்போம். நம்ம காசு பணம் எதுவும் சேர்த்து வச்சு கொண்டு போக போகிறது இல்லை. ஆனால் அந்த உடல் உறுப்புகளை கொடுத்து சில குடும்பங்களை வாழ வைக்கலாம் அப்படிங்கிறதான் நம்ம கலியுக சகுனி இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு கொடுத்துருக்கிற தகவல். இதை வந்து நம்ம இன்னும் பல மனிதர்களிடம் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கலாம். முடிந்தவரை நாம் அனைவரும் தானம் தர்மம் செய்வதில் நம்மளை ஈடுபடுத்திக்கிடுவோம். அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா அதை உடனே செஞ்சிருங்க, தள்ளி போடாதீங்க. நன்றி, வணக்கம்.